kannedhirey thondrinal.
என்னடா நீ சொன்ன அசால்ட் ஆறுமுகத்தை காணோம்.
அண்ணே சொல்லிட்டாருன்னா அவர் கண்டிப்பா வந்துருவாருண்ணே.
சரி சரி.
வாங்க.
அண்ணே அதோ வராரு பாருங்கண்ணே, அவர் தான் அசால்ட் ஆறுமுகம்.
ஓ, இந்த ஆள் தானா?
அசால்ட்டு ஆறுமுகம். நான் தான் அசால்ட் ஆறுமுகம்.
உங்ககிட்ட எல்லா விவரத்தையும் சங்கர் ஃபோன்லேயே சொல்லிட்டான். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கா?
அதெல்லாம் எதுவும் கிடையாது. இந்த அசால்ட்டு கிட்ட எந்த விஷயத்தையும் ஒரு முறை சொன்னாலே போதும். மறுமுறை நீங்க சொல்றதுக்குள்ள நீங்க கொடுத்த காரியத்தை அசால்ட்டா நான் முடிச்சிருவேன்.
நீங்க எப்படிப்பட்டவர்னு சங்கர் எல்லாத்தையும் என்கிட்ட சொன்னான். உங்க மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. சங்கர் உங்களுக்கு ஃபோன்ல போட்டோ அனுப்பியிருப்பான்ல, அந்த பொண்ணை தூக்கிடுங்க.
பொறுப்பை என்கிட்ட ஒப்படைச்சிட்டிங்கல்ல, இன்னும் அரை மணி நேரத்தில் அசால்ட்டா நான் பொண்ணை தூக்கிட்டு போயிட்டு நான் உங்களுக்கு கால் பண்றேன் சார்.
ஆமா, பொண்ணை கடத்தி எப்படி கூட்டு போவீங்க?
மண்டபத்துக்கு வெளியில என் வண்டி நிற்கிது.
ஓ,
அந்த பொண்ணை மூட்டை கட்டியா அசால்ட்டா மாடிக்கு தூக்கிட்டு போய் அங்கிருந்து கயிறை கட்டி வண்டிக்குள்ள அப்படியே அலேக்கா இறக்கி அசால்ட்டா தூக்கிட்டு போயிடுவேன் சார்.
சூப்பர் சார். நீங்க சொன்ன மாதிரி வேலையை கச்சிதமா முடிச்சிருங்க.
சொல்லிட்டீங்கல்ல, இந்த அசால்ட்டு எப்படி அசால்ட்டா தூக்குறேன்னு மட்டும் பாருங்க.
ஆ,
Follow me.
நானும் வரேன்.
டேய், நீ எங்கடா போற?
அண்ணே நானும் பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போனா ஒரு த்ரில்லர் மூவி பார்த்தா ஃபீல் இருக்குண்ணே.
அப்படியே போட்டானா பாரு. நாம அவரை ஃபாலோ பண்ணா நம்ம மேல எல்லாரும் சந்தேகப்பட மாட்டாங்களா?
நீங்க சொல்றதும் சரிதானே.
ஆ, சக்தி அவன் தூக்கிட்டு ஃபோன் பண்ற வரைக்கும் நாம ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். தனியா எங்கேயாவது போ.
சரிண்ணே.
ஆ, நீ போ.
ஆ.
என்னடா கல்யாண மண்டபத்துல கூட்டமே இல்லை?
ஆமா பாஸ்.
1000 பேர் இருக்கிற இடத்துலயும் இந்த அசால்ட் ஆறுமுகம் அசால்ட்டா தூக்குவண்டா.
டென்ஷன் ஆகாதீங்க பாஸ்.
ஐயோ, இந்த அசால்ட்டுக்கு வந்த சோதனையா?
இங்க பாருங்க பாஸ், நீங்க சோதனையெல்லாம் சாதனையாக்கி அசால்ட் பண்றதுல உங்களை அடிச்சுக்க ஆளே இல்ல பாஸ்.
அப்படியாடா சொல்ற?
ஆமா பாஸ்.
நல்லா புரிஞ்சு வச்சிருக்கடா என்னை பத்தி.
Thank you boss.
சீக்கிரமா நீயும் இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் சோலோவா பண்ணுவ.
பாஸ், என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க பாஸ்.
நல்லா இரு, நல்லா இரு, நல்லா இரு, நல்லா இரு.
சந்தோஷம் பாஸ்.
பாஸ் அப்படியே எனக்கும்.
Come on.
Okay boss.
எங்க எங்க நில்லுங்க. ஆமா, யார் நீங்கெல்லாம்? ஒரு டைப்பா இருக்கீங்க.
என் பேர் அசால்ட் ஆறுமுகம். நான் இந்த மண்டபத்தோட டோட்டல் இன்சார்ஜ்.
ஓ
இவன் எலக்ட்ரீஷியன், இவனுக்கு அசிஸ்டன்ட் இவன்.
ம்
இந்த மண்டபத்து மெயின்டெனன்ஸ்க்காக நாங்க வந்திருக்கோம்.
அப்படியா?
ம்
சரி, போய் பாருங்க.
ம் டேய் வாடா வாடா.
ஆ சரி பாஸ்.
ஒரு நிமிஷம் நில்லுங்க.
சொல்லுங்க சார்.
இந்த மண்டபத்துக்கு எப்போ வேணாலும் கெஸ்ட்டுங்க வருவாங்க. அதனால எல்லா ரூமும் ஓப்பன்லேயே இருக்கட்டும்.
ஆ சரிங்க சார், திறந்தே வைக்கிறோம்.
அப்புறம் ஜென்ரேட்டர் ஆப்ரேட்டரை எப்பவும் அலர்ட்டாக இருக்க சொல்லுங்க.
ம் ம்
எப்போ பவர் கட் ஆச்சுனாலும் உடனே பவர் சப்ளை வரணும். புரியுதா?
ம் புரிஞ்சுது சார்.
ஓகே சார், அதெல்லாம் ரொம்ப அசால்ட்டா பண்ணிடுவேன்.
ம் ம் பண்ணிடுவோம் சார்.
ஆ சார் யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா?
என் பொண்ணுக்கு தான் இந்த மேரேஜ் ஃபங்க்ஷன்.
ஓஹோ, உங்க பொண்ணுக்கு தானா? மகிழ்ச்சி, என்னோட வாழ்த்துக்கள்.
ஆ ஆ சரி, நீங்கள் போய் வேலையை பாருங்க.
Okay sir.
ம்
ம். டேய் என்னடா அவன் இந்த அசால்ட்டுக்கே அசால்ட்டா வேலை வைக்கிறான். டேய் இவனுக்காகவே இங்க பொண்ணை தூக்கணும்டா.
ம் கண்டிப்பா பாஸ்.
வாங்கடா வாங்க.
ம்
அப்புறம் அந்த ஆளை ஒரு வழியா சமாளிச்சு அனுப்பிச்சாச்சு.
ம்
டேய் அடுத்தது அந்த பொண்ணை தூக்க வேண்டியதுதான்.
ம்
எல்லா ஐட்டத்தையும் பேக்கில் தயாரா எடுத்துட்டு வந்திருக்கீங்களே?
எடுத்துட்டு வந்திருக்கோம் பாஸ்.
டேய் பேக்க தூக்காத, இறக்கு இறக்கு.
Sorry boss.
நீயே காட்டி கொடுத்துருவ போல. டேய் இந்த பொண்ணை தூக்கிறதுக்கு 50,000 பேசி 25,000 ரூபா அட்வான்ஸ் வாங்கியிருக்கோம். டக்குன்னு இந்த வேலையை முடிச்சு மீதி 25,000 ரூபாயை வாங்கி அப்படியே பாண்டிச்சேரி போய் ஒரே கில்மாவா இருக்கலாம். ஓகேவா?
ம் Okay boss.
ஐயோ
என்னாச்சு பாஸ், எதுவும் வயித்த கலக்குதா?
ஒரு தப்பு நடந்து போச்சுடா, பெரிய தப்பு நடந்து போச்சுடா.
என்னது தப்பு நடந்துருச்சா?
இல்லடா, என் பொண்டாட்டிக்கு வர வர என் மேல சந்தேகம் அதிகமா போயிட்டு இருக்கு.
ஆ ஆஹா
என் போன அடிக்கடி பாக்குறாடா.
ம்
அவ பாத்துருவாங்கிற பயத்துல நான் இது வரைக்கும் கிட்னாப் பண்ண பொண்ணுங்களோட போட்டோவெல்லாம் சேர்த்து இப்ப கிட்னாப் பண்ண போற பொண்ணோட போட்டோவையும் டெலீட் பண்ணிட்டடா.
ஆ பாஸ், நீங்க கவலைப்படாதீங்க பாஸ். இந்த மாதிரி ஏதாவது நடக்கும் தெரிஞ்சுதான் நேத்து நைட்டு உங்க போன்ல இருந்து என் போனுக்கு அந்த பொண்ணோட போட்டோவை அனுப்ப சொன்னேன். நீங்களும் அனுப்பிட்டீங்க. இப்ப அந்த போட்டோவை காட்டுறேன் பாருங்க.
அடடாடா, என் நெஞ்சில பால வாத்தடா.
நான் இருக்கிற வரைக்கும் கவலை எதுக்கு பாஸ்? இதோ பாஸ், இந்த போன்ல தான் இருக்கு பாஸ். ம்
இந்த போன்ல இது பட்டன் போன்றா, இதுல எப்படா போட்டோவை சேவ் பண்ண முடியும்?
ஆமா பாஸ்,
இதை வச்சுக்கிட்டாடா இவ்வளவு வருஷமா என் கூட டிராவல் பண்ற? இதை கொஞ்சம் புடி, அப்படியே குனி.
கொடுங்க பாஸ். ஐயா ஆமா, வலிக்குது வலிக்குது, வேணாம் பாஸ் வேணாம் பாஸ், விட்டுருங்க.
டேய், இந்த அசால்ட் ஆறுமுகம் ஒரு தடவை பார்த்தா
100 தடவை பார்த்த மாதிரியா பாஸ்?
இல்ல 1000 தடவை பார்த்த மாதிரி. புரியுதா? சோ சர்ச் பண்ணுங்கடா.
என்னது சர்ச்சா?
பிரியா.
சொல்லு சக்தி.
இப்போ அனிதாமாவுக்கு மாத்து புடவை ஃபங்க்ஷன் இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்துல ஐயர் வந்துருவாரு. நம்ம போய் அதுக்கான பொருள்லாம் எடுத்துட்டு வந்து ஸ்டேஜில் வச்சிடலாம்.
சரி சக்தி.
ம்.
Boss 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 பாஸ், அங்க 2 பொண்ணுங்க இருக்காங்கல்ல, அதுல அங்க இருக்கிற பொண்ணு தான்
என்னடா பொண்ணை சர்ச் பண்ணிட்டு இருக்கல? டேய், ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்கல்ல, அதுல எந்த பொண்ணுடா?
பாஸ். அதுல பிங்க் கலர் ட்ரெஸ் போட்டிருக்குல்ல, அந்த பொண்ணு தான் பாஸ். நம்பியார் மாதிரி பார்க்காதீங்க பாஸ், தூக்குங்க.
டேய் ஆமாண்டா, இப்பதான் எனக்கு எல்லாம் ஞாபகத்துக்கு வருது. இந்த பொண்ணு தான்டா.
ம்
பாஸ் பாஸ், அந்த பொண்ணு இல்ல பாஸ்.
பாஸ், அந்த பொண்ணு தான் பாஸ், அவதான்
ஐயோ ஏய்
பாஸ் பாஸ், அந்த பொண்ணு இல்ல பாஸ்.
பாஸ், பிங்க் கலர் பொண்ணு தான்.
ச்சே, டேய் ஒழுங்கா சொல்லுங்கடா, பாத்து
ஆ சரிங்க பாஸ், பொறுமையா பார்த்தே சொல்றேன்.
பார்த்து சொல்லு.
ம் பாஸ், ஒரு தப்பு நடந்துருச்சு.
என்னடா என்ன?
இந்த பொண்ணு இல்ல பாஸ், அதுவும் அந்த மணமகள் அறைக்கு பக்கத்துல நிக்குது பாத்தீங்களா, அந்த பொண்ணு தான். மூக்கு மூலியமா எலுமிச்சம்பழமா இருக்காளே, அந்த பொண்ணு தான் பாஸ்.
டேய் என்னடா சொல்ற? முதல்ல இந்த பொண்ணுன்னு, இப்ப இந்த பொண்ணுங்கிற, எந்த பொண்ணுடா?
பாஸ் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு பாஸ், அந்த பொண்ணு தான்
ஆமாண்டா, இந்த பொண்ணு மாதிரி தான் எனக்கும் தோணுது.
பாஸ். மாதிரி எல்லாம் இல்ல பாஸ், இந்த பொண்ணு தான் பாஸ். எனக்கு நல்லா தெரியும் பாஸ்.
பாஸ் பாஸ், அந்த பொண்ணு கிடையாது பாஸ்.
பாஸ் பாஸ், அந்த பொண்ணு தான், அந்த பொண்ணு தான் பாஸ்.
பாஸ், அந்த பொண்ணு இல்ல பாஸ்.
அட பாஸ், கண்ணு தெரியல உங்களுக்கு?
அந்த பொண்ணு இல்ல பாஸ், அந்த பொண்ணு இல்ல பாஸ்.
அந்த பொண்ணு தான் பாஸ், எனக்கு நல்லா தெரியும் பாஸ், அந்த பொண்ணு தான்.
ஐயோ நிறுத்துங்கடா, என்னால முடியலடா, ஒரே டயர்டா இருக்குடா.
சொல்றத கேளுங்க பாஸ்.
இந்த பொண்ணா அந்த பொண்ணான்னு மாறி மாறி பார்த்து எனக்கு தலை சுத்தலே வந்துருச்சுடா. நான் சுகர் பேஷண்ட்ரா. எங்க அந்த சுகர் மாத்திரை எடு ஏடா.
சாரி பாஸ், கிளம்பி வர்ற அவசரத்துல உங்க சுகர் மாத்திரையை எடுக்காம வீட்லயே மறந்து வச்சுட்டு வந்துட்டேன் பாஸ்.
சுத்தம். சரி, இந்த ரெண்டு பொண்ணுங்கள்ல நம்ம தூக்க வேண்டிய பொண்ணு எதுடா?
பாஸ், நாம தூக்க வேண்டிய பொண்ணு இதோ மணமகள் அறைக்கு பக்கத்துல நிக்கிறா பாத்தீங்களா, அந்த பொண்ணு தான் பாஸ்.
ஆஹா.
ஹேய்,
மா,
இங்க வா.
சொல்லுங்கம்மா.
என்ன வேலை பாக்குற? உள்ள ரூம் எல்லாம் அப்படியே அப்படியே கூட்டாம கிடக்குது.
எப்படா இவ்வளவு நிச்சயமா சொல்ற நீ?
பாஸ், மண்டபத்துல இருந்து பொண்ணை தூக்க சொல்றாங்கன்னா அது நிச்சயமா மணப்பொண்ணா தானே இருக்கும். வேற யாரை தூக்க சொல்ல போறாங்க? இதெல்லாம் கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு நோக்கத்தோட பண்றாங்க பாஸ்.
ஆமாண்டா, ஃபங்க்ஷனுக்கு உண்டான அரேஞ்ச்மெண்ட்லாம் இந்த பொண்ணு தான் பண்ணிட்டு இருக்கு.
ம்
இந்த பொண்ணை தூக்குறதுனால கல்யாணத்துல எந்த பிரச்சனையுமே வராது.
ம்
நாம மணப்பொண்ணை தூக்குறது தான் அவங்க டார்கெட்டு.
ம்
நாம எத்தனை படம் பார்த்துருக்கோம்.
ம்
இந்த அசால்ட் ஆறுமுகம் எத்தனை பொண்ணுங்களை தூக்கியிருக்கேன், எனக்கு தெரியாதாடா அதெல்லாம். சோ நம்ம தூக்க வேண்டிய மணப்பொண்ணு இந்த மணப்பொண்ணு தான்.
ம்.